சனிக்கிழமை காலையிலே நான் உங்கள் எல்லாத்தையும் எனக்கு ஒரு புதுவிதமான இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் அங்கே போயிருக்கலாம், போகாமல் கூட இருக்கலாம். அது என்ன இடம் அப்படிங்கிறத எங்கள் கூட இந்த வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாய் பாய். நம்ம வழக்கமாட்டு காய்கறிலாம் நம்ம ஊரில் வாங்குவோம். இல்லை அப்படின்னா நம்ம அஞ்சு ரூபா போனால் அஞ்சு கிராம காய்கறி கடையில் வாங்குவோம். அதாவது நம்ம ஊருக்கு அஞ்சு கிராமத்துலேயும் வாங்கும்போது என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, நம்ம ஊரில் இருக்கிறத விட அஞ்சு கிராமத்தில் கிலோவுக்கு ஒரு ரெண்டு ரூபா ஒரு ரூபா கம்மியாக இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இதே இது நம்ம மயிலாடி போக போகிறோம், இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஏன்னா அங்கே சனிக்கிழமையும் புதன்கிழமையும் சந்தை உண்டு. அங்கே என்னென்னா இன்னும் ரேட்டு கம்மியாக கிடைக்கும் நம்ம அஞ்சு கிராமத்தில் வாங்குறதை விட. அப்படிங்கும்போது நம்ம ஒரு நாலு நாளைக்கு சேர்த்து வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல லாபம் தானே அப்படிங்கிறத நம்ம மயிலாடி சந்தையை நம்ம வந்து மொதல் விட விசிட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பாருங்கள். ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நிக்கல்சன். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மயிலாடி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இங்கே வந்து எல்லா ஐட்டங்களும் இருக்குது. அதாவது காய்கறியாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், மண்பானை, துணி, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்டில் வச்சுருந்தாங்களே அது என்னது நாட்டுக்கோழி அப்படி இப்படின்ட்டு எல்லா வகையான இதுவும் நமக்கு கிடைக்குது. அதுவும் எல்லாமே நம்ம கம்மியான ரேட்டில் வாங்கிக்கலாம். சந்தைங்கும்போது எல்லாமே ரொம்ப கம்மியாக கிடைக்கும், சீப்பாக கிடைக்கும். அப்படிங்கிறனால நம்ம அது ஒரு வாரத்துக்கு தேவையானதாவோ இல்லைன்னா நாலு நாளைக்கு தேவையானதோ வாங்கிக்கலாம். ஏன்னா சிலவங்க வேலைக்கு போகிறவங்க இருந்தாங்கன்னா சந்தையில் வந்து வாங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க வந்து அடிக்கடி கடையில் போய் காய்கறி வாங்க முடியாது. அப்படிங்கிறது இந்த மாதிரி சனிக்கிழமையோ புதன்கிழமையோ சந்தை இருக்கும்போது வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே சந்தை காலையில் நாலு மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம அஞ்சு மணிக்கு போனோம்னா எல்லா வகையான வியாபாரிகளும் எல்லா விதமான காய்கறிகளையும் கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம எல்லாத்தையும் வாங்கி நம்ம ஜாலியாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்ட்டு சொல்லலாம். அந்தளவுக்கு கம்மியான ரேட்டில் நமக்கு நல்ல முறையில் கிடைக்கும். நாங்கள் முதல்ல இருந்து விசிட் பண்ணும்போது எல்லா வகையான பழங்கள் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கோழி இருந்துச்சு, இனி சக்காப்பழம், அப்புறம் மண்பானை, அது கருப்பு கலராக இருக்கட்டும் சிவப்பு கலராக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரி நல்ல மண்பானை இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் லெமனு, ம பாக்கு, வெத்தலை, இந்த மாதிரி ஐட்டங்கள். அப்புறம் காய்கறிங்கும்போது எல்லா வகையான, அதாவது பீன்ஸு, கேரட்டு, பீட்ரூட்டு, வெள்ளரிக்காய், புடலங்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி அப்படி போய்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு லிஸ்ட்டு, அப்படி எல்லா வகையான காய்கறியும் இருக்குது. அதை நம்ம வந்து கூறு போட்டும் வாங்கிக்கலாம், இல்லை நமக்கு மொத்தமாக வேணும்னா மொத்தமாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுருப்பாங்க. எல்லாருமே அவங்களுக்குள்ள கிட்டத்தட்ட ரேட் ஒரே மாதிரி தான் சொல்லி வச்சு தான் வியாபாரம் நடந்துகிட்ருக்கும். உங்களுக்கு எங்கே விருப்பம் இருக்கோ அங்கே நம்ம வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு நல்ல கூட்டம், பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. எல்லா இடமும் ஆட்கள் வரதும் போகிறதும் லோடு இறங்குறதும் ஏற்றுறதும் அப்படின்ட்டு பயங்க பயங்கர பிஸி அப்படின்ட்டு சொல்லலாம். அந்தளவுக்கு வேலை பயங்கரமாக நடந்துகிட்டு இருந்து ஒவ்வொருத்தரையும் அடுத்தால கவனிக்கிறது கூட நேரம் இல்லை. அந்தளவுக்கு வேலை மும்முரமாக விடிய காலையில் நடக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். இதுவே நமக்கு லேட்டுன்னு வைங்களேன், ஆறு ஒரு ஆறு மணி போல் போய் சேர்ந்துருப்போம். நல்ல வெளிச்சமான டைம் தான், நல்ல கூட்டம், நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஏன்னா இது மொதல் தடவைங்கும்போது ஒரு எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காண்டி தான். சும்மா எவ்வளோ ரேட்டு வருது என்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சுக்கிடலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் இங்கே வந்தது. அதாவது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு ரேட் இருக்குது. நம்ம ஊருக்குள்ளே வாங்கும்போது அவைய வெளியே இருந்து காய்கறி எடுத்துகிட்டு வர்றதுனால அதுக்குள்ளே ரேட்டு கூட ஒரு ரெண்டு ரூபா கூட்டி தான் இருக்கும். அது வழக்கம் தான். நம்ம அஞ்சு ரூபா போகும்போது அந்த ரெண்டு ரூபா கம்மியாகுது, அது மயிலாடி போகும்போது இன்னும் கம்மியாகுது அப்படின்ட்டு இந்த தகவலை உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மயிலாடி சந்தைக்கும் போகலாம். இல்லை நான் நேரமே முடிச்சிருவேன் அப்படி உங்களுக்கு நேரம் போகுது காலையில் அப்படின்னா நீங்கள் சந்தையில் போய் வாங்கிக்கலாம். சரியா? மற்றபடி நீங்கள் ஊருக்குள்ளே தான் நாங்கள் டெய்லியும் அப்பப்போ தான் வாங்குவோம் அப்படின்னாலும் அதுவும் நல்லது தான், நீங்கள் ஊருக்குள்ளேயே வாங்கிடலாம். அது உங்கள் விருப்பம். அதாவது சும்மா நம்ம மயிலாடி சந்தையை பார்க்காதவங்க இந்த மாதிரி இதை இந்த வீடியோ மூலமாக பார்த்துக்கு பயனடையலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த காணொலியை நான் உங்களுக்காக வழங்கியிருக்கேன். ரொம்ப முக்கியமான விஷயம் கீரை. எல்லா வகையான கீரை வகைகளும் இங்கே கிடைக்குது. அதனால் அதையும் வாங்கி வாரத்துக்கு ஒருக்காவது சமைச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அது கோலப்பொடி கிடைக்குது, கலர் கலர் கோலப்பொடி எல்லாமே ரேட்டு கம்மி தான். வந்து வாங்கி பயனடைங்க. ஓகே மக்களே, நம்ம காணொலி கண்டினியூ கண்டினியூவாக பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை வந்து விடைபெறுவது ஆ மரிய நிக்கல்சன். நன்றி மக்களே, பாய் பாய்.